வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது section 52 of the transfer of property act 1882, அதாவது சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 52 கீழே ஒரு அசையா சொத்தை ஏதோ ஒரு காரணத்தினால நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டு இருந்து அந்த வழக்கு தற்போது நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அந்த நபர் அந்த சொத்தை பிறருக்கு விற்கவோ அல்லது அந்த சொத்தை பிறருக்கு பெயர் மாற்றமோ செய்ய முடியாது அப்படிங்கிறதான் இந்த சட்டம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த சட்டத்தை மீறி அந்த சொத்து பிறருக்கு விற்பனையோ அல்லது பெயர் மாற்றமோ செய்யப்பட்டிருந்து அந்த சொத்தை வாங்கின நபர் சட்டப்படி அந்த சொத்தை பயன்படுத்த முடியுமா, பயன்படுத்த முடியாதா, எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த சொத்தை அவருக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும், எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த சொத்தை அவரால் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நபருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்து அசையா சொத்தாக இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்தின் மீது ஏதோ ஒரு காரணத்தினால நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரப்பட்டிருந்து அந்த வழக்கு தற்போது நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் அந்த சொத்தை சம்பந்தப்பட்ட அந்த நபர் பிறருக்கு விற்பனையோ அல்லது பெயர் மாற்றமோ செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது சட்டத்திற்கு விரோதமானது என்று இந்த பரிமாற்ற சட்டம் சொல்கிறது. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஏ என்பவருக்கு ஒரு அசையா சொத்து இருக்குது. அந்த ஏ என்பவருடைய ரத்தம் சார்ந்த உறவினர்களோ அல்லது மூன்றாவது நபரோ அந்த சொத்தின் மீது ஏதோ ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் இந்த ஏ என்பவர் அவருடைய சொத்தை பிறருக்கு விற்பனை செய்ய முடியாது, பிறருக்கு உயிரெழுதி வைக்க முடியாது, பிறருக்கு தான செட்டில்மெண்ட் செய்ய முடியாது, பிறருக்கு விடுதலை பத்திரமாக செய்ய முடியாது, பிறருக்கு அந்த ஆவணத்துடைய பெயர்களை மாற்ற முடியாது. இது எல்லாமே சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 52 கீழே இந்த ஒரு சொத்து வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது இதெல்லாம் அந்த சொத்து சார்ந்த உரிமையாளர் வந்து பிறருக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்கிறது. ஒருவேளை இந்த தடை, இந்த சட்டத்தை மீறி அவர் செய்யும்போது அந்த நீதிமன்றத்தில் வழங்கக்கூடிய அந்த தீர்ப்பை பொறுத்து அந்த சொத்து வந்து அவருக்கு சேருமா சேராதா அப்படிங்கிறது வந்து அந்த நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அந்த வழக்கு விசாரணை முடிந்து இறுதி தீர்ப்பு வரும்போது தான் நமக்கு வந்து தெரியும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் ஒரு சொத்து வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அது நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தின் மீது எந்த ஒரு பரிமாற்றத்தையும் நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி இந்த ஏ என்பவருடைய சொத்து வழக்கு நீண்ட நாட்களாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஏ என்பவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அந்த நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்பு அவருக்கு சாதகமாக வருமா அல்லது பாதகமாக வருமா அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. ஆனாலும் இதை எல்லாத்தையுமே மறைத்து அவருடைய சொத்தை வந்து பிறருக்கு விற்பனை பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த சொத்தை வாங்கிய நபருக்கு வந்து இதனால் பாதிப்பு வருமா பாதிப்பு வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஏ என்பவருக்கு நீதிமன்றத்தில் வழங்கக்கூடிய இறுதி தீர்ப்பு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சொத்தை வாங்கிய நபருக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் பாதிப்பு வராது. ஒருவேளை இந்த ஏ என்பவருக்கு எதிராக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் தற்போது அந்த சொத்தை யார் வைத்திருக்காரோ அவருக்கு தான் முழு பாதிப்பும் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பவர் வந்து உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு விற்றுட்டாரு, அதுக்கப்புறம் வரக்கூடிய லாப நஷ்டத்தை வந்து நீங்கள் தான் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். இந்த வீடியோ மூலியமாக நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சொத்தை வாங்கும்போது அந்த சொத்து மீது ஏதாவது ஆட்சேபனை இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அந்த சொத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களும் தற்போது என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேனுவலாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாக ஈஸி போட்டு பார்த்துக்குங்க. மூன்றாவது, அந்த சம்மந்தப்பட்ட பதிவுத்துறையில் வந்து அந்த சொத்துக்கு எதுவும் தடை மனு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது மூணையும் நீங்கள் சரியாக செக் பண்ணி அந்த சொத்தை வாங்கினீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனையிலிருந்து நம்ம எளிதாக தப்பித்து கொள்ளலாம். ஒருவேளை ஒரு சொத்து இந்த மாதிரி நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நிலுவையில் இருந்து அதை தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 52 கீழே அந்த சொத்தை வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சட்டப்படி அந்த சொத்தில் வந்து நீங்கள் உரிமை கொண்டாட முடியாது. அதே போல் அந்த சொத்தை விற்பனை செய்தவரும் சட்டப்படி அந்த சொத்து பத்திரம் வந்து செல்லாது அப்படிங்கிறதான் இந்த சட்டம் வந்து சொல்கிறது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம்.